எங்கும் பார்த்திராத நிகழ்வுகளை உடனுக்குடன் காண Today Kumbakonam now.
மும்மூர்த்தி விநாயகர்.
உலக பிரசித்தி பெற்ற மூன்று விநாயகர் அருள்பாலிக்கும் மும்மூர்த்தி திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி நடந்தது. பத்து தலை ராவணனுடன் காட்சி கொடுத்த விநாயகருக்கு சிறப்பு பூஜை. kumbakonam மாநகரில் விநாயகர் சதுர்த்தி விழா களை கட்டிய நிலையில் ஒரே ஆலயத்தில் மூலவராக மூன்று விநாயகர்கள் வல்ல கணபதி, சித்தி விநாயகர், மகா கணபதி அருள்பாலிக்கும் மும்மூர்த்தி விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று பாரம்பரிய வழக்கப்படி கொண்டாடப்பட்டது. சிவன் அம்சத்திலும் விஷ்ணு அம்சத்திலும் அருள்பாலிக்கும் விநாயகரை வணங்க ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். கோவில் வாசலில் பத்து தலை ராவணனுடன் அருள்பாலிக்கும் விநாயகருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றது மற்றும் மகா அன்னதானமும் நடைபெற்றது. அப்போது நடனப்பள்ளி மாணவர்கள் பங்கு கொண்டு விநாயகர் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் விநாயகர் பாடலுக்கு நடனமாடி அசத்தினர். சிறுவர்களின் நடன நிகழ்ச்சிகள் அனைவரையும் கவர்ந்தது. ஏற்பாடுகளை மோர்ஸ் வெங்கட் குழுவினர் செய்திருந்தனர்.
வல்லவா பிராணகாந்தாஜ ஸ்ரீ கணேசாஜ மங்களம். நமோ விராதபதஜே நமோ கணபதஜே நம பிரதபதஜே நமஸ்தேஸ்து லம்போதராஜ ஏகதந்தாஜ விக்ன விநாசனே சிவசுதாஜ ஸ்ரீவரதமூர்த்தஜே நமோ நமः. ஆதிபூஜாஜ தேவாஜ தந்தமோதகதாரணே வல்லபா பிராணகாந்தாஜ ஸ்ரீகணேசாஜ மங்களம். கஜாரணம் பூதகணாதிசேவிதம் கவித்தசண்போபலட்சாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நாமீஸ்வர பாதபங்கஜம் மூர்த்திவிநாஸ்வாம் தீர்வாம் ஆனந்த கற்பூர நீராஞ்சன ஜோதிஹே.